டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நிதியுதவி திட்டப்பணியை சமூக நலத்துறை மற்றும் வருவாய்த்துறையிடம் ஒப்படைத்து கிராம சுகாதார செவிலியர்கள் மேற்கொள்ளும் தாய் சேய் நலப்பணி, தடுப்பூசி பணி மற்றும் குடும்ப நலப்பணிகளை செவ்வனே நடைபெற உரிய உத்தரவு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே தமிழ்நாடு அரசு அனைத்து சுகாதார செவிலியர்கள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே தமிழ்நாடு அரசு அனைத்து சுகாதார செவிலியர்கள் சங்கத்தினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நிதியுதவி திட்டப்பணியை சமூக நலத்துறை மற்றும் வருவாய்த்துறையிடம் ஒப்படைத்து கிராம சுகாதார செவிலியர்கள் மேற்கொள்ளும் தாய்சேய் நலப்பணி, தடுப்பூசி பணி மற்றும் குடும்ப நலப்பணிகளை செவ்வனே நடைபெற உரிய உத்தரவு வழங்க வேண்டும். கிராம சுகாதார செவிலியர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள பணிகளுக்கு முரணாக அரசு ஆணைக்கு எதிராக இதர பணிகள், குறிப்பாக கணினி பணிக்கு உத்தரவிடுவதையும் மிரட்டுவதையும் அச்சுறுத்துவதையும் கைவிட்டு கணினி பணியை மேற்கொள்ள ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு ஒரு டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர்களை நியமிக்க வேண்டும். VHN ANM பதவி உயர்விற்காக அரசு கூடுதல் தலைமைச் செயலரிடம் மற்றும் இயக்குனர் பொது சுகாதாரம் அவர்களிடம் விவாதித்து ஏற்றுக்கொண்டவாறு பதவி உயர்வை முறைப்படுத்தி துறையின் ஆணைய சுகாதார ஆய்வாளர்களுக்கு பதவி உயர்த்தி வழங்குவது போல் ஆண் பெண் பாகுபாட்டை கையாள வேண்டும். இதற்கென அரசு ஆணை வழி வெளியிட்ட உயர்மட்ட குழுவின் அறிக்கையை வெளியான பிற்படுத்திட வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி 80க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சுகாதார செவிலியர் சங்கம் வெல்லட்டும். செய்ய விடு, செய்ய விடு. கிட்னி வெர்ஷன் 3 வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். டேட்டா என்ட்ரி வேலை வேண்டாம். மாற்றிடுக, மாற்றிடுக. MRMBS வேறு துறைக்கு மாற்றிடுக. நியமித்திடுக, நியமித்திடுக. PHக்கு ஒரு டேட்டா என்ட்ரி வேலை வேண்டாம். மாற்றிடுக, மாற்றிடுக. MRMBS வேறு துறைக்கு மாற்றிடுக. வெல்லட்டும். நியமித்திடுக, நியமித்திடுக. செவிலியர் வேலையை செய்ய விடு. நிரப்பிடுக, நிரப்பிடுக. காலி பணியிடத்தை நிரப்பிடுக. கோரிக்கை, கோரிக்கை.
பெருந்திரள் போராட்டம் ஒரு நாள் விடுப்பு எடுத்துக்கொண்டு எல்லா அனைவரும் கலந்திருக்கோம். 500 பேர் கலந்திருக்கோம். இது வந்து சிஎல் இன்னைக்கு ஒரு விடுப்பு, தற்செயல் விடுப்பு ஒரு நாள் எடுத்துக்கிட்டு தான் கலந்திருக்கோம். நான் மாநில அனைத்து சுகாதார செவிலியர் சங்கம், நான் வந்து பெருந்திரள் முறையீடு இது மாநில செயற்குழு தலைவர் வந்து மலர்கொடி, டி மலர்கொடி மாநில செயற்குழு தலைவர். காலி பணியிடத்தை நிரப்பணும். எங்களுக்கு வந்து டேட்டா என்ட்ரி வந்து பிஹெச்சுக்கு ஒரு டேட்டா என்ட்ரியை போடணும். எம்ஆர்எம்பிஎஸ் வந்து வேற துறைக்கு மாத்தணும், வருவாய்த்துறையோ இல்ல சமூக நலத்துறைக்கு மாற்றணும். இந்த பிக்மி வெர்ஷன் 3 ஒண்ணு புதுசா வந்திருக்கு. அது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு எங்களுக்கு, என்ட்ரி போடவே முடியல. நாங்க வந்து என்னமோ ஒரு இன்ஜினியர் படிச்ச படிப்பு மாதிரி, கணினி பயிற்சியில தேர்ச்சி பெற்றவங்க மாதிரி அதவே எங்களுக்கு போட முடியல. அதை வந்து முதல்ல அதுக்காகவே ஒரு டேட்டா என்ட்ரியை நியமிக்க சொல்லி நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம். இது பிக்மி என்ட்ரி போடும்போது ஓடிபி வருது. அந்த ஓடிபி வந்து மக்களுக்கு போய் கிடைச்சு மதர்கிட்ட கேட்டு ஏஎன்சி வந்து எங்களுக்கு சொன்னாதான் நாங்க வந்து ஒரு ஏஎன்சியே பிக்மியில என்ட்ரி போட முடியுது. அது வந்து வேணாங்கிறத நாங்க கேட்டுட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் விஹெச்என் வந்து 10-30 வருஷமா இந்த துறையிலே வேலை பார்த்துட்டு இருக்கோம். இதே ஆண் பணியாளர் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் இருக்காங்க. அவங்க வந்து 5 வருஷத்துல ப்ரமோஷன்ல போயிடுறாங்க. விஹெச்என் 30 வருஷமா இதே துறையில தான் இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு கிரேடு பிரேவும் கிடையாது. அதே பேயில 30 வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஆண் பெண் பாகுபாடு இல்லாம 5 வருஷத்துக்கு ஒரு தடவை பணி உயர்வு தரபடி கேட்டுக்கொள்கிறோம். பணி உயர்வு வேணும். முத்துலட்சுமி ரெட்டிய வேறு துறைக்கு மாத்தணும். வெர்ஷன் 3ன்னு ஒரு பிக்மி வெர்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. அதை வந்து இப்ப மக்கள் அதை வந்து சாப்ட்வேர்ல ஈஸியா செவிலியர்கள் வேலை செய்வதற்கு ஈஸியா செஞ்சு கொடுக்கணும். இல்ல வேறு துறைக்கு அதை மாற்றிடணுங்கிறது தான் எங்களோட கோரிக்கையா இருக்கு. காலி பணியிடம் நிறைய இருக்கு. அந்த காலி பணியிடத்துக்கு நிறைய செவிலியர் போடணும். 2500 3000 காலி பணியிடங்கள் நிறைய இருக்கு. அவ்வளவு காலி பணியிடத்தை நிரப்பணும்னு கேட்டுக்கிறோம். தாய் நாங்க வந்து இப்ப பிக்மி என்ட்ரி போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு தாய் சேய் நல பணி வந்து ரொம்ப பாதிப்பா இருக்குது. அந்த பாதிப்பு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதுக்கு வந்து இது மக்களுக்கு சேவை செய்யற நாங்க மக்கள் சேவையை செய்ய முடியறது இல்ல. எப்ப பார்த்தாலும் கம்ப்யூட்டர்லயே உட்கார்ந்துருக்கோம். இந்த இதுக்கு ஒரு டேட்டா என்ட்ரிய கம்ப்யூட்டர் ஒர்க்குக்கு போட்டுட்டா நாங்க வந்து தாய் சேய் நல பணியை செவனே செய்யறதுக்கு, சிறப்பா செய்யறதுக்கு இது உதவும்னு நினைக்கிறேன். நாங்க நினைக்கிறோம்.